தேவையானது, பூஜா ரூமுக்கு தேவையானது அப்படின்றது இந்த படி சின்னதாக இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஐடல்ஸ் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். ஜஸ்ட் நமக்கு 99 ருபீஸ் தாங்க. இல்லை இப்போ கல்யாண சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எனக்கு படி வேணும், படியும் வந்து பைனூட்ல கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னா இதெல்லாம் பாருங்க. இந்த உப்பு ஜவுளி வாங்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. அது சின்ன சைஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. இது என்ன ரேட் வருது?
ஸ்டார்டிங் வந்து 250லேருந்து உங்களுக்கு இருக்குது.
ஓகே. இதில் நம்ம வந்து ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூடி இருக்கும். இது என்ன ரேட் வருது?
இது வந்து 350 வரும்.
350 தான். நிறைய பேர் இதை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னா நம்ம அரிசி பருப்பு சக்கரை அந்த மாதிரியும் போட்டு வச்சுக்கலாம். முன்னாடி ஏதோ ஒரு புகஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி போட்டு வச்சுக்கிறது, சாம்பிராணி வைக்கிறதுக்கான ஒரு கூண்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ உள்ள பாத்தீங்கன்னா தெரியும், இங்க சாம்பிராணி இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது வழியா நமக்கு புகை வரும். என்ன ரேட்டுங்க இது?
500.
500 ருபீஸ் தாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம சுகர், அதுக்கப்புறம் சக்கரை, டீ தூள் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு இது பார்க்குறீங்க அப்படின்னா இது நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல லைஃப் இருக்கும், நல்ல திக்காக இருக்குது. என்ன ரேஞ்சுங்க? 600 தான். வீட்டில் கண்ணாடி மாட்ட முடியல, செவுத்துல ஆணி அடிக்க முடியாது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை அப்படின்னா கவலையே வேணாம். சின்ன ஒரு ஸ்டூல் வச்சு இந்த மாதிரி ஒரு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி நீங்கள் டேர்ன் பண்ணி வச்சுக்கலாம். கீழே எல்லாமே திங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 999, 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மந்திர் நீங்க பாக்குறீங்க, நிறைய பேர் வீட்டில் பூஜா யூனிட் இருக்கும். ஆனால் ஒரு இஷ்ட கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்க பிரம்மாண்டமாக வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை எனக்கு பூஜா யூனிட்டே இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திர் பார்க்கலாம். கீழே ட்ராயரோட வந்துடும் இல்லையா, கீழே இந்த மாதிரி ஒரு ட்ராயரோட வந்துடும். பார்க்குறீங்க என்ன சைஸில் வருதுங்க, என்ன ஹைட்ல இருக்குது இதெல்லாமே. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ஏதோ ஒரு ஷெல்ஃப் தான் நீங்கள் நினைப்பீங்க. ஷெல்ஃப் கிடையாதுங்க, இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அது வாலில் மவுண்ட் பண்ணுற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திங்ஸை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எங்கே கண்ணாடியை காணான்னு பார்ப்பீங்க. கண்ணாடி எங்க?
இன்னும் இங்கே தான் இருக்குது கண்ணாடி தான்.
ஓ வாவ், பாருங்க கண்ணாடி எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அடி வருங்க இது? ஸ்லேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நடவண்டி தான். இங்கேயும் நமக்கு இந்த ஹார்ன் இருக்கு. இந்த மாதிரி சைக்கிள் வேணும்னாலும் இருக்கு. இதோட ரேட் எல்லாமே நான் சொல்றேன். இது என்ன ரேட் வருதுங்க?
2500 வரும்.
2500 ருபீஸ். இந்த நடவண்டி 1000 ருபீஸ் தானா?
இது 1000 ருபீஸ்.
1000 ரூபாய்க்கு நமக்கு நடவண்டி. நடவண்டிலேயே எனக்கு ஸ்லேட் வேணும், என் குழந்தை எழுதிக்கிட்டே படிச்சுக்கிட்டே விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதோட ரேட்டு 1400 நமக்கு ஸ்லேட்டோட வருதுங்க.
1400.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore Ram Nagarல இருக்கிற Shiv Crafts அப்படின்ற ஒரு ஷாப்பில் தாங்க இருக்கும். இந்த ஷாப் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. எதுக்கு அப்படின்னா பைன்வுட் ஃபர்னிச்சர்ஸ், அதாவது வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன இந்த மாதிரி படியிலிருந்து, அதாவது நமக்கு முக்காலி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதுல இருந்து இந்த மாதிரி மந்திர் சாமி பூஜை அறை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் ரெடிமேடாக வந்து வாங்குறது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
ஏகப்பட்ட நியூ இனோவேஷன்ஸ் எல்லாமே இவங்களோட ஷாப்ல நீங்க பார்க்க முடியுங்க. யூனிட் பக்கத்துலேயே தான் இருக்கு. நீங்க ஒரு ஐடியா சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா அது வந்து அவங்க சொல்ற டைம்குள்ள நீங்க வந்தே பிக்கப் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன்ல வேணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பரான ஃபர்னிச்சர்ஸ் ஆகட்டும், வீட்டுக்கு தேவையான ஃபைனட் Furniture ஆகட்டும், எல்லாமே சூப்பர் சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தடவை நம்ம 99 ருபீஸ்லேருந்தே நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாமே பைன்வுட்ல பண்ண சின்ன சின்ன ஐட்டம்ஸ், வீட்டுக்கு தேவையானது, பூஜா ரூமுக்கு தேவையானது அப்படின்றது. இந்த படி சின்னதாக இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஐடல்ஸ் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். ஜஸ்ட் நமக்கு 99 ருபீஸ் தாங்க. நிறைய பேர் இது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் இந்த முக்காலி டைப்ல வேணும் அப்படின்னா இது என்ன ரேட் வருதுங்க?
அது 150 வரும்.
150 ருபீஸ் தான். நமக்கு சைஸ் அதிகமாக ஆக ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 100 200 அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். இல்லை எனக்கு இதை விட இன்னுமே பெருசாக வேணும், ஒரு ஆளே உட்கார்ற மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்க.
பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி நமக்கு ஷாப்லேயே இருக்குது. இது செம்ம க்யூட்டாக இருக்குங்க. மல்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். எந்த ஒரு டெக்கரேட்டிவ் பீஸும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நான் சும்மா வச்சு காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி ஐட்டமும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு சாமி ஐட்டம், சாமி சிலையை கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். இது என்ன ரேட் வருதுங்க?
400 வரும்.
400 ருபீஸ். இல்லை இப்போ கல்யாண சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எனக்கு படி வேணும், படியும் வந்து பைனூட்ல கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னா இதெல்லாம் பாருங்க. இந்த உப்பு ஜவுளி வாங்குறதுக்கெல்லாம் நிறைய பேர் பார்ப்பாங்க. அது சின்ன சைஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. இது என்ன ரேட் வருது?
ஸ்டார்டிங் வந்து 250லேருந்து உங்களுக்கு இருக்குது.
ஓகே, 250லேருந்தே இருக்குங்க. நமக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி அதோட சைஸ் வந்து மாற மாற அதுக்கான ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாறும். இதெல்லாமே ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, பார்க்கும்போதே தெரியும். இது என்ன ரேட் வருதுங்க?
அது வந்து 750 வரும்.
750. இதெல்லாமே பல்க் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இது ஒரே பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க, வர முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஹேம்பர்ஸ் இருக்கு இல்லையா, ஹேம்பர்ஸ் அதாவது இங்கே நிறைய இருக்கு. அதாவது இந்த மாதிரி இது வந்து மெட்டல்ல இருக்கு. இதுவே வுட் பேக்கிங் மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க. வுட்ல நீங்க இந்த மாதிரி ஹேம்பர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதோட பாஸ்கெட்ஸ் நிறையவே வச்சிருக்காங்க, நிறைய மாடல்ஸ்ல இருக்கு. இது என்ன ரேட் வருதுங்க?
150 வரும்.
150 ரூபாய்க்கு இந்த பாஸ்கெட் கைப்பிடியோட. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க ஹேம்பர்ஸ் கொடுக்கறதுக்கு, ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராடக்ட் காட்டுறேன். இதில் நம்ம வந்து ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு மூடி இருக்கும். இது என்ன ரேட் வருது?
இது வந்து 350 வரும்.
350 தான். நிறைய பேர் இதை எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அரிசி பருப்பு சக்கரை அந்த மாதிரியும் போட்டு வச்சுக்கலாம். இல்லை சின்ன சாமி சிலையும் உள்ளே வச்சு நீங்கள் பூஜை ரூம்லேயே வச்சுக்கலாம். ஸோ மல்டி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நிறைய பேர் வீட்டுக்கு கீ ஹோல்டர் பார்ப்பீங்க இல்லையா, அது டிஃப்ரெண்ட்டான ஷேப்ஸில் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் நமக்கு 150 ருபீஸ் தாங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆணி அடிச்சுக்கிறதுக்கான ஒரு ஹூக் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீ ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கான அந்த ஹூக்ஸ் இருக்கும். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது ஆப்பிள் ஷேப்பில் வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஃபிஷ் ஷேப்பில் வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இதெல்லாமே ஃப்ரூட் ஷேப்புங்க. லைக் உங்களுக்கு பைனாப்பிள் ஷேப்பில் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இல்லை எனக்கு இதுவே வந்து கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னா கூட கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். என் முன்னாடி ஏதோ ஒரு புகஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போட்டு வச்சுக்கிறது, சாம்பிராணி வைக்கிறதுக்கான ஒரு கூண்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே சாம்பிராணி இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வழியாக நமக்கு புகை வரும். என்ன ரேட்டுங்க இது?
500.
500 ருபீஸ் தாங்க. நல்ல லைஃப் இருக்கும். கீழே போட்டாலும் உடையாது, தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நமக்கு இந்த புகை வருது, இந்த சூடுக்காக ஏதாவது ஆயிருமானா ஒன்றுமே இல்லை, எதுவுமே ஆகாதுங்க. இது ஃபாஸ்ட்டாக இவங்க கிட்ட மூவ் ஆயிட்டு இருக்கிறது. ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு இல்லை ஓன் யூஸ்க்கு.
இது நீங்கள் வந்து நார்மலாக வைக்கிறதா 10 செகண்ட்ஸ் தான் வரும். அகர்பத்தி நம்ம வெளியே வச்சா.
சரி,
இதில் வச்சிங்கன்னா 20 மினிட்ஸ்க்கு நமக்கு வந்து இருக்கும், தாக்கு பிடிக்கும்.
தாங்கும் இல்லையா? அந்த புகை வந்து 20 நிமிஷத்துக்கே தாங்கும். வெளியிலனா ரொம்ப ஸ்லோவாக தானே வருது, அதனால நல்லாவே தாங்கும். கீ ஹோல்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னிமே கொஞ்சம் பெருசாக ஒரு வீடு டைப்ல வேணும் அப்படின்னா இதுவும் ஒரு கீ ஹோல்டர் தான். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 550 வரும் உங்களுக்கு.
550 தானா?
550 தான்.
ஓ சரி.
இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வேணும்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சூப்பருங்க.
ஃபேமிலி பார்ட்டி
ஓ இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வச்சு நிறைய பேர் கேட்பீங்க. இது ஃபோட்டோ ஃப்ரேமாகவும் கூட ஃப்ரண்ட்ல யூஸ் பண்ணிட்டு உள்ள வந்து ஒரு கீ ஹோல்டராகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நமக்கு 500 ரூபா மட்டும்தாங்க. பைன் வுட்ல, நார்மலாக பிளைவுட் கிடையாது இல்லையா? இது பிளைவுட் கிடையாது.
பிளைவுட் இருக்கும்,
எந்த ஒரு பொருளுமே நீங்கள் இங்கே பிளைவுட்ல எடுக்க முடியாது. எல்லாமே பைன் வுட்ல தான் வச்சுருக்காங்க. நல்ல லைஃப் இருக்கும். ஸோ தண்ணி பட்டா நமக்கு வந்து கரையான் பிடிச்சிக்குமா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை.
எந்த ஒரு பயமுமே இல்லாமல் நீங்கள் வாங்கலாம். இப்போ கார்த்திகை தீபத்துக்கு இல்லைன்னா வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விளக்கு மாடம் அந்த மாதிரி வைப்பாங்க. ஸோ இது அதுக்கும் யூஸ் பண்ணலாங்களே.
அந்த மாதிரி சொல்லுவேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப் கொடுத்துருவாங்க. இதை நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம விளக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து 350 வரும்.
350. எனக்கு இந்த கலர் வேணாம், இந்த கலர்ல வேணும் அப்படின்னாலும் அவங்க பண்ணி கொடுத்துருப்பாங்க.
பண்ணிக்கலாம்.
ரா ஃபினிஷ்ல வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வெட்டிங் சீசன் அப்படின்றனால நிறைய பேர் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு இந்த நட் பாக்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நான் காட்டுறது ஒரு மீடியம் சைஸ். இதுலேயே சின்னது வேணும்னாலும் இருக்குது, இதை விட பெருசு வேணும் அப்படின்னா கூட இங்கே ஷாப்லேயே இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு தான் நான் காட்டுறேன். இது என்ன ப்ரைஸ் வருதுங்க? 300 ருபீஸ் தான். இன்னுமே ரொம்ப சூப்பர். இப்போ கிச்சனுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டலில் ஒரு ஆர்கனைசர் பார்ப்பீங்க. அதாவது இங்கே வந்து நம்ம சுகர், அதுக்கப்புறம் சக்கரை, டீ தூள் அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு இது பார்க்குறீங்க அப்படின்னா இது நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல லைஃப் இருக்கும், நல்ல திக்காக இருக்குது. என்ன ரேஞ்சுங்க? 600 தான். நம்ம மெட்டல்லையே வந்து அதாவது துரு பிடிக்கிறது, சீக்கிரமாக உடஞ்சி போகிறதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 500 600 கொடுத்து வாங்குவோம். ஆனால் இது கம்ப்ளீட்டாக நமக்கு பைன்வுட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்கனைசர் ஜஸ்ட் நமக்கு 600 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது. நான் முன்னாடியே வந்து அந்த படி முக்காலி சொன்னேன் இல்லையா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு போர்ஷன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம சாமியை வச்சுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரிமூவபிள் ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்குது. இது கம்ப்ளீட்டாக அட்டாச் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இது ப்ரைஸ் 400 ருபீஸ்.
400.
400 ருபீஸ்ங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதுவும் ஒரு வந்து ஒரு ஆர்கனைசர் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதுவும் ஒரு நட் பாக்ஸ் தாங்க. இதோட ப்ரைஸ் என்ன வருதுங்க?
இது 250 வரும்.
250 ருபீஸ் தான். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நட் பாக்ஸில் இவங்க கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம சாம்பிள்ஸ் தான் காட்டுறோம். கடை குட்டியாக இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனால் உள்ளே வந்து நிற்கிறதுக்கும் கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. இப்போ நான் ஒரு ஆஃபர் பீஸ் காட்டுறேங்க. இது ஆஃபர் வந்து எப்படி அவங்க கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஏன்னா இது நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் கண்ணாடி மாட்ட முடியல, செவுத்துல ஆணி அடிக்க முடியாது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லை அப்படின்னா கவலையே வேணாம். சின்ன ஒரு ஸ்டூல் வச்சு இந்த மாதிரி ஒரு மிரர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி நீங்கள் டேர்ன் பண்ணி வச்சுக்கலாம். கீழே எல்லாமே திங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 999, 1000 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் டைமுக்கு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது என்ன பர்பஸ்க்குங்க?
அது ட்ரே வந்து வரும் தான்.
ட்ரே. ஓ, இந்த மாதிரி.
அந்த ட்ரே.
ஓ, இப்படி கிடையாது, இப்படியும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு டெக்கரேட்டிவ் பீஸாகவும் யூஸ் பண்ணலாம். இப்படி கமுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா திங்ஸ் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த மந்திர் நீங்க பாக்குறீங்க, நிறைய பேர் வீட்டில் பூஜா யூனிட் இருக்கும். ஆனால் ஒரு இஷ்ட கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்க பிரம்மாண்டமாக வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை எனக்கு பூஜா யூனிட்டே இந்த அளவுக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மந்திர் பார்க்கலாம். கீழே ட்ராயரோட வந்துடும் இல்லையா? கீழே இந்த மாதிரி ஒரு ட்ராயரோட வந்துடும். பார்க்குறீங்க என்ன சைஸில் வருதுங்க, என்ன ஹைட்ல இருக்கு, இதெல்லாமே என்னதுலேருந்து ஆரம்பிக்குது?
நம்ம உங்களோட கஸ்டமைட் தான். நீங்கள் என்ன ஹைட் கேட்குறீங்களோ அது மாதிரி நம்ம பண்ணி
ஓகே, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த பூஜா யூனிட்டோட ப்ரைஸ் என்னதுங்க? இது 4500 ருபீஸ்.
4-5 வரும்.
இதில் நீங்கள் சின்ன சைஸ் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம், ப்ரைஸ் கம்மியாகும். இதை விட எனக்கு பெருசு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பெருசு வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட் மாறும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசர்னே சொல்லலாம், ஒரு ஷெல்ஃப்னு சொல்லலாம், இல்லைன்னா கார்னர் ஷெல்ஃப் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா வந்து 3 ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க, மேலே கீழே அதுக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு. சைஸ் வந்து மேலே சின்னது, பெருசு, அதுக்கு விட பெருசு அப்படின்ற மாதிரி. இது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கிச்சனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சலூனுக்கு அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்டோரேஜ்க்கு என்ன 500 தான். நிஜமாவா? நிஜமா 500 தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே வெளியில அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஒரு கஸ்டம் மேட் எங்கே பண்ணுறாங்களோ அங்கே தான் கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் ஒரு பூ கூடையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா உள்ளே பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஹேம்பருக்கு நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இதில் வந்து நிறைய நம்ம வந்து டிசைன்ஸ் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா சுற்றி சுற்றி இருக்கு. நான் எடுத்தேன்னா ஃப்ரேம் விட்டு வெளியில் போயிடுவேன். இது என்ன ரேஞ்ச் வருதுங்க? 350 ருபீஸ் தான். பாருங்க, ஒரு பூக்கூடையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உட்டில் நல்ல லைஃப் இருக்கும், காலகாலத்துக்கு அப்படியே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இவங்ககிட்ட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்ஸுக்கு இல்லைன்னா கிட்ஸ் வீட்டில் இருக்காங்க, அவங்க உட்காந்துக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னா இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் இருக்குது. இது பாருங்க, ஒரு பன்னி இயர்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
250, 225.
2500 ருபீஸ். 250 100 அப்படியே கேட்டு கேட்டு அவங்க கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. 2500 ரூபா இந்த சேர். இதுவும் சேம் அதே தானா? 2500 ரூபாய் தான். இதில் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும், இல்லை இந்த ஃபேஸோட டிசைன் மாற்றணும் அப்படின்னா கூட உங்களுக்கு எப்படி வேணுமோ அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்குங்க.
இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட். இது வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு நிறைய பேர் எடுப்பாங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு 3-4 மாதம் குழந்தை 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன காட் மாதிரி பார்க்குறீங்க. பேபியோட ஹைட்டை பொறுத்து நீங்கள் பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கு சூப்பராக மூவ் ஆகிட்டு இருக்கு. இவங்க கிட்ட என்ன ப்ரைஸ் வருதுங்க இது?
3000.
3000 rupees தாங்க. Wood full and full pine wood தான். நான் முன்னாடியே சொல்கிறேன், இவங்க கிட்ட இந்த ஷீட் ஒட்டுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு ஸ்டூல் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும். இது நீங்கள் பெரிய பெரிய ஸ்டோரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக இதோட விலை நீங்கள் 6000 7000க்கு கம்மி நீங்கள் வாங்கவே முடியாது. இந்த மாதிரி குஷன் இருக்கிற நான் ஸ்டூல் சொல்கிறேன். உங்ககிட்ட என்ன ப்ரைஸுங்க இது?
35.
3500 rupees. எந்த அளவுக்கு ரிச் லுக் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இது கம்ப்ளீட்டாக ஹெவியாக, அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமிழ் ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே சாம்பிள் தான். நீங்கள் நேராக வாங்க வர முடியலன்னா அப்படியே நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு கொழு படிக்கட்டுங்க. 5 படி இருக்கிறது. 1 2 3 4 5 வித் ஃபோக்கஸ் லைட்டோட. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள். இது ஒரே மாதிரி இல்லை, நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அது போக ஃபோக்கஸ் லைட்டும் இருக்குது. இதில் பாட்டும் பாடும். நம்ம வந்து என்ன சாங் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுத்துருவாங்க. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 4999 மட்டும் தாங்க பைன் உட்ல பண்ணது. நவராத்திரி வரைக்கும் நீங்கள் இந்த படிக்கட்டை வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணுறீங்க அப்படின்ற போது இந்த ஒரு பாஸ்கெட் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாங்க. நவராத்திரி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஒரு பாஸ்கெட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதுவே எனக்கு 5 படிக்கட்டு வேணாம், எனக்கு 6 7 8 10 அப்படின்னு சொல்லிட்டு சைஸும் பெருசு வேணும், அகலமும் பெருசாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது ஏதோ ஒரு ஷெல்ஃப் தான் நீங்கள் நினைப்பீங்க. ஷெல்ஃப் கிடையாதுங்க. இது வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அது வாலில் மவுண்ட் பண்ணுற ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இங்கே ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திங்ஸை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். எங்கே கண்ணாடியை காணோன்னு பார்ப்பீங்க. கண்ணாடி எங்க?
இங்கே தான் இருக்குது கண்ணாடி தான்.
ஓ வாவ், பாருங்க கண்ணாடி எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அடி வருங்க இது?
இங்கே உங்களுக்கு வந்து 5 ஃபீட் வரும்.
5 ஃபீட் இருக்கிற இந்த வால் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ப்ரைஸ் என்ன வருதுங்க நமக்கு?
10,000 கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே, 10,000 ஆஃபர் ப்ரைஸ்ங்க இது. ஏன்னா பைன் உட்ல பண்ணது. இதில் எந்த ஒரு ஷீட் எதுவுமே ஒட்ட கிடையாது.
எதுவுமே இல்லை.
கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்ல தான் பண்ணியிருக்காங்க. இது நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணி உங்களுக்கு சைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் மாறும். இந்த மாதிரி பைன் உட்ல நீங்கள் காட் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெருசு நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது வீட்டில் இருக்காது. பார்க்கறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ பெருசாக, அதாவது நமக்கு எவ்வளோ அடி வரும்னா இது எவ்வளோ 6.25 அடிக்கு.
இது 6.25 அடி.
ஆனால் நம்ம எடுத்துட்டு போறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூட் கேஸ்ல எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்க எப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இது என்ன ரேட் வருதுங்க நமக்கு?
இது 10,000.
10,000 ருபீஸ் தாங்க. இதுல வந்து உங்களுக்கு சைஸ் பெருசா வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், இல்ல இதை விட எனக்கு குட்டியா வேணும் அப்படின்னாலும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு காம்பாக்டான ஒரு காட் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. வேணும் அப்படின்னா ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க மட்டும் தாங்க நீங்க வாங்க முடியும். அதாவது வீட்டுக்கு தேவையான உட்டன் ஐட்டம்ஸ் மட்டும் கிடையாது, கிட்ஸுக்கு வேணுன்ற மாதிரி இந்த மாதிரி நடவண்டியும் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு நடவண்டி தான். நான் உட்கார்ந்துருக்கிறது ஒரு சின்ன ஸ்டூல் தான். இந்த மாதிரி இருக்கு. இல்லை இந்த ஸ்லேட்லயே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு நடவண்டி தான்.
இங்கேயும் நமக்கு இந்த ஹார்ன் இருக்கு. இந்த மாதிரி சைக்கிள் வேணும்னாலும் இருக்கு. இதோட ரேட் எல்லாமே நான் சொல்றேன். இது என்ன ரேட் வருதுங்க?
இது 2500 வரும்.
2500 ருபீஸ். இந்த நடவண்டி 1000 ருபீஸ் தானா?
இது 1000 ருபீஸ்.
1000 ரூபாய்க்கு நமக்கு நடவண்டி. நடவண்டிலேயே எனக்கு ஸ்லேட் வேணும், என் குழந்தை எழுதிக்கிட்டே படிச்சுக்கிட்டே விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதோட ரேட்டு 1400 நமக்கு ஸ்லேட்டோட வருதுங்க.
இது 1400.
இந்த ஒரு ட்ரை சைக்கிள் இது எவ்வளோ வருது?
4000.
4000 ருபீஸ். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. நமக்கு உள்ளே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம காட்டவே கிடையாது. அது போக இன்னிமே வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஸ்கூல் இருக்குது, ஒரு மாண்டிசோரி ஸ்கூல் இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களை என்கேஜ் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரை சைக்கிள் எல்லாம் நீங்கள் வந்து ஸ்லேட்டோட பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்டர்ஸ் எல்லாமே பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் என்னமோ வந்து புதுசாக வந்துகிட்டு இருக்கு, அதையும் நான் அப்படியே உங்களுக்கு லைனாக காட்டுறேன். அது என்ன ரேட் வருதுங்க?
இது 1500 வரும்.
ஓ, 1500. இது பாருங்க, செம்ம சூப்பர்.
இது ட்ராலி டைப்.
ஓ வாவ், இது வந்து குழந்தைங்க விளாட்றதுக்கு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா
அவங்களோட அப்படியே அவங்க டால் எல்லாம் எடுத்து அவங்களே இது பண்ணிக்கிற மாதிரி
ஆமாங்க, இங்க குழந்தைங்களோட பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு குழந்தைங்களே அப்படியே தள்ளிட்டு போகும்ல.
வச்சுக்கலாம். ஒரு குழந்தை உட்காந்து இன்னொரு குழந்தை தள்ளிட்டு போகும்.
செம்ம கியூட்டா இருக்கு இது. இது என்ன ப்ரைஸ் வருது?
இது 1500 வரும்.
1500. பார்த்தாவே தெரியும் எல்லாமே பட்ஜெட்குள்ள. குழந்தைங்க வந்து இதில் கண்டிப்பாக விழுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் 4 சைடும் நமக்கு வீல் கொடுத்துருக்காங்க. எங்கே கிழிக்காது, அடிப்படாது, நல்ல ஸ்டடியாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு நடவண்டி வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.